என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா உன் மீது சிறிதளவு மனவேதனையில் வந்திருக்கின்றேன். என் மீது உனக்கு உண்மையான அன்பு இருக்கும் பட்சத்தில் இந்த தாயானவள் என்னுடைய மனவேதனைக்கு காரணம் என்னவென்பதனை கேட்டு தெரிந்து கொண்டு நிச்சயமாக என்னுடைய பிள்ளை என் மனவேதனையை நீ போக்க வேண்டும். அம்மா உன்னிடத்தில் வேண்டி விரும்பித்தான் இதை கேட்கின்றேன். ஏன் தெரியுமா? இந்த பிரித்யங்கரா எதற்காகவும் மனமுடைந்து போனது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இந்த தாயானவள் வேதனைப்பட்டது கிடையாது. ஆனால் என் பிள்ளை, உன்னை என்று நான் சந்தித்தேனோ, உன் வாழ்க்கையில் என்று நான் வந்தேனோ, அன்றிலிருந்து சில நாட்களாகவே சில விஷயங்கள் என் மனதிற்கு அதிகமான வேதனையை கொடுக்கின்றது. இப்பொழுது நீ செய்கின்ற சில விஷயங்களும் என்னை வேதனைப்படுத்துகின்றது. அம்மா, நான் என்ன செய்தேன் தாயே? நான் இந்த வாழ்க்கையில் உனக்காக எப்பொழுதுமே நல்லபடியாகத்தானே இருக்கின்றேன். நீ சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு நான் நேர்மையாகத்தானே வாழ்கின்றேன். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்யாமல் நான் நல்லபடியாகத்தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என் மீது வருத்தப்படுகின்றாய்? ஏற்கனவே எனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளையே நான் சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் பொழுது நீ வேறு மனவேதனையில் வந்திருக்கிறாய் என்றால் நான் உன்னையும் எப்படி சமாதானப்படுத்துவது என்று என் பிள்ளை நீ நினைப்பது என் செவிகளில் கேட்கின்றது. என் தங்கமே, உண்மை என்ன தெரியுமா? அம்மா மனவேதனையில் வந்திருப்பதற்கு காரணமே உன்னுடைய இந்த புலப்பம்தான். தாயானவள் மனவேதனையில் வந்துவிட்டாளே என்று சொல்லி சட்டென்ற வாக்கினை கேட்டு அம்மா சொல்வதை கேட்ட பிறகு முடிவுகளை நீ எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாகவே நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று கேட்காமலேயே புலம்ப தொடங்கிவிட்டாயல்லவா? என் வாழ்க்கை பிரச்சனைகளே எனக்கு தலைக்கு மேல் இருக்கின்றது. தெய்வம் பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கும் என்று பார்த்தால் தெய்வத்தின் பிரச்சனைகளை நம் தலையில் தூக்கி வைக்கின்றார்களே என்று தானே நினைத்தாய். அம்மா சொல்வது இல்லை என்று சொல்லிவிடு பார்ப்போம். என் பிள்ளையே, இந்த பிரித்யங்கராவிற்கு தன்னுடைய குழந்தைகளை பற்றி நன்றாக தெரியும். என் பிள்ளை, எதை எப்படி எந்த நேரத்தில் நீ யோசிப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பற்றி நான் தெளிவாக தெரிந்து கொண்டதனால்தான் இப்பொழுது உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன்.
நீ இன்றமும் இது போன்றுதான் புலம்பிக் கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எப்பொழுதுமே நிலையானதாக மாறிவிடும். என்ன நடந்தாலும் உன்னால் அதிலிருந்து மீண்டு வந்துவிடவே முடியாது. காலம் முழுவதும் புலம்பிக் கொண்டேதான் நீ இருக்க வேண்டும். உனக்கு வரவேண்டிய நன்மைகள் கூட சரியாக உன்னை வந்து சேராமல் போய்விடும். என் பிள்ளையே, அதற்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுக்காமல் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை உன் மனதிற்குள் உள்வாங்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், என் பிள்ளையே, முதலில் புலம்புவதை நிறுத்து, அடுத்தவர்களிடம் சொல்லி அழுவதை நிறுத்து, ஆறுதலை தேடாதே. எதற்கு வேண்டும் உனக்கு ஆறுதல்? உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், இது உன் வாழ்க்கை, எதுவாக இருந்தாலும் நீதான் அனுபவிக்கப் போகின்றாய். உன் கஷ்டத்தை யாரும் பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் நீ சிந்துகின்ற கண்ணீரை காண ஆவலோடு இருக்கின்றார்கள். அந்த கண்ணீரை கண்டு இதைத்தான் உனக்கு என்னவோ ஆறுதல் சொல்வதாக நினைத்து அவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்று நடந்து கொள்கின்றவர்கள் மத்தியில் சற்று கவனமாகத்தானே நீ இருக்க வேண்டும். உன்னுடைய இந்த மனப்போக்கு அவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அவர்களினுடைய நேரப்போக்கிற்கு உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதனை எப்பொழுதுதான் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நீ என்னவோ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களுக்கு அவர்கள்தான் தீர்வு தரப்போகிறார்கள் என்று நினைத்து அவர்களிடத்தில் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ இதுதான் நல்ல வாய்ப்பு என்று நினைத்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இனியாவது இது போன்ற மனிதர்களிடத்தில் சற்று கவனமாக இருந்து பழக வேண்டும். பிரித்யங்கரா, உன் மீது இருக்கின்ற மனவேதனையை கொட்டி தீர்க்கின்றேன். என் பிள்ளையே, சிறிதளவாவது நீ புரிந்து கொள்ள தொடங்கு. ஏனென்றால் பல முறை உன்னிடத்தில் நான் சொல்லியும் விட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்களாக இருந்தாலும் அதை அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒருபோதும் காட்டிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, பணம் என்ற ஒன்று இன்று வரும், நாளை போகும். இன்று உன் கையில் என்றால் நாளை இன்னொருவர் கையில். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, அது உன்னிடத்தில் இன்று இல்லை என்று நீ வெளிப்படுத்தினால் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த துடிப்பார்கள். ஆனால் நாளை உன் கைகளில் அது வந்துவிடும். அப்படியானால் இன்று பட்ட அவமானத்தை நீ எங்கு கொண்டு தீர்ப்பது? அதனால் தான் அம்மா எப்பொழுதும் உனக்கு சொல்கின்றேன், எதையுமே இல்லை இல்லை என்று யாரிடத்திலும் சொல்லாதே. நீ இல்லை இல்லை என்று சொல்லச் சொல்ல அது உன்னை விட்டு இல்லாமலேயே போய்விடும் என்பதனை புரிந்து கொள். நிச்சயமாக இருக்கின்றது உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் நீ வைத்து கொண்டிரு. நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ சந்தித்தாயோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் சில உறவுகளை நீ சந்தித்தாயோ, அந்த நேரங்களை எல்லாம் சற்று யோசித்து பார். உண்மையான உறவுகள் நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னோடு அன்றிலிருந்து இன்று வரை ஒரே போல் பேசிக்கொண்டிருப்பார்கள். பொய்யான உறவுகள் நேரத்திற்கு தகுந்தாற் போல உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருப்பார்கள். நேரத்திற்கு ஏற்றது போல நீ எப்படியெல்லாம் இருக்கின்றாயோ அப்படியெல்லாம் அவர்களும் உன் மனநிலையை அறிய முயற்சிகளை செய்திருப்பார்கள். இது போன்ற உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீயாக தேடிக்கொண்டது. யாரிடத்திலும் எதை பற்றி பேச வேண்டும் என்று யோசிக்காமல் எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களையும் நீ பேசி பழகியதன் விளைவுதான் இன்று உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை கஷ்டங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிவடைய வேண்டும். உன்னுடைய சோதனை காலங்கள் எல்லாம் இப்பொழுதே உன்னை விட்டு நீங்க வேண்டும். இனிமேல் என் பிள்ளை இந்த தாயானவளின் அன்பை கொண்டு உன் வாழ்க்கையை நீ சரி செய்து விட வேண்டும். மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் புலம்பிக் கொண்டே நீ எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுகளும் உனக்கு சரியாக அமையாது. மேலும் நீ குழம்பத்தான் செய்வாயே தவிர அது உனக்கு தெளிவை கொடுக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. என் பிள்ளைக்கு சந்தோஷமான காலம் வந்துவிட்டது. இது மட்டும்தான் உன் செவிகளில் எப்பொழுதுமே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்கின்ற தீய வார்த்தைகளும் தீய சொற்களும் ஒரு பொழுதும் உன் செவிகளில் சென்று சேரக்கூடாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் என்றுமே நீ தெளிவாக தெரிந்து கொள். என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை நீ தெரிந்து முடிக்கும் முன்னமே பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை போட்டு உன்னை அழுத்தி விடுகின்றது. அந்த அளவிற்கு நீ தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை இழுத்து வைத்து விடுகின்றாய். இனிமேலாவது என் குழந்தை இதில் எல்லாம் கவனமாக இரு. நீ கஷ்டத்தை அனுபவிக்க பிறந்த குழந்தை அல்ல. உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் இருக்கின்றது, உனக்கான மன நிறைவுகள் இருக்கின்றது. உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை உன் அம்மா நான் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். எது வந்தாலும் எது நடந்தாலும் அதற்கு பின்னால் உனக்கு சந்தோஷம் நிச்சயமாக இருக்கின்றது.
நல்ல நேரத்தில் என் பிள்ளை என்னை சந்தித்து உனக்கான முழுமையான ஆசிகளை நீ பெற்றுக்கொள்கின்றாய். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையும் முழுமையடைய போகின்றது என்று அர்த்தம். எதை நினைத்தும் வருந்தாமல், எதை நினைத்தும் வேதனைப்படாமல், நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று எண்ணி நீ சந்தோஷமாக இருந்தாலே இந்த தாயானவள் என்னுடைய மனவேதனை அப்படியே குறைந்துவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.